என் பெயர் மீனா. நான் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவ. சிறு வயதிலேயே அப்பா இறந்து போனார். அம்மா வீட்டு வேலைக்கு சென்று தான் என்னை படிக்க வச்சாங்க. அம்மாவுடைய கனவு மீனா பெரியவளாகணும், யாரிடமும் தலை குனியாதவளாக நிற்கணும் என்பது தான். காலம் சென்று போனது. கல்லூரியில் நான் நல்ல மதிப்பெண்ணும் எடுத்தேன். அப்பொழுது தான் என் வாழ்க்கை வேறொரு திருப்பம் எடுத்தது. என் சொந்தக்காரர்கள் சொன்னார்கள், ஒரு நல்ல பையன் கிடைச்சிருக்கான், நீ திருமணம் செய்துக்கோ மீனா என்று கூறினார்கள். நான் மறுத்தேன், ஏன்னா நான் வேலை பார்க்கணும் என்று. ஆனால் என் அம்மா சமூக அழுத்தத்தால் அந்த கல்யாணத்தை ஏற்றுக்கொண்டார். அந்த நாள் முதல் என் வாழ்க்கை கொடுமையின் உலகமாக மாறியது. முதலில் இனிமையாகத்தான் நடந்தான் என் கணவர். ஆனால் சில நாட்களிலேயே உண்மை வெளிப்பட்டது. அவன் குடி பழக்கம், கோபம், சந்தேகம் மூன்றும் ஒன்றாக கலந்த புயலாக மாறியது. ஒவ்வொரு இரவும் சண்டை போடுவான். ஒவ்வொரு நாளும் அவமதிப்பு. நீ யாரோட பேசுன, யார் அந்த ஆள், இப்படிப்பட்ட கேள்விகளால் தினம் தினம் என் மனம் சிதைந்து போனது. ஒரு நாள் அவன் என் தாயை கூட திட்டி கீழே தள்ளிவிட்டான். அந்த நொடியில் என் மனசு உடைந்து போனது. அம்மா என் கையை பிடித்து சொன்னாங்க, நீ இன்னும் இந்த கொடுமையை தாங்க வேண்டாம், உன் உயிருக்கு நீ தான் பொறுப்பு என்று சொன்னாங்க. அந்த வார்த்தைகள் தான் எனக்கு உயிராக இருந்தது. அடுத்த நாள் நான் நீதிமன்றத்திற்கு போய் அவன் மேல் வழக்கு போட்டேன். சமூகமே என்னை ஒரு குற்றவாளி போல பார்த்தது. ஆனால் எனக்கு தெரியும் நான் தவறு செய்யவில்லை என்று. இன்று நான் தனியாக இருக்கிறேன், ஆனால் தலையை நிமிர்ந்து நடக்கிறேன். பல பெண்கள் அமைதியாக துன்பத்தை தாங்கி வாழ்கிறார்கள். நான் அந்த மௌனத்தை உடைத்தவள். நான் ஒரு காலத்தில் அழுதவள் தான். ஆனால் இன்று சொல்லுகிறேன், நான் அந்த வீட்டை விட்டு வந்த நாளை இன்னும் என்னால் மறக்கவே முடியலை. என்னுடைய உயிரே நழுவி போனது போல இருந்தது. ஆனால் அம்மா சொன்ன அந்த ஒரு வாக்கியம், உன் உயிருக்கு நீ தான் பொறுப்பு என்று, அதுதான் என் வாழ்க்கையை திருப்பி போட்டது. முதல் சில வாரங்கள் பயங்கரமாக இருந்தது. கூட இருந்த பக்கத்து வீட்டுக்காரர்கள் கூட என்னை கொஞ்சம் கூட மதிக்கவில்லை. என்னிடம் பேசக்கூட வரலை. சமூகமே எனக்கு ஒரு குற்றவாளி மாதிரி பார்த்தது. ஆனால் நான் உள்ளுக்குள் எனக்குள்ளே சொல்லிக்கொண்டே இருந்தேன், மீனா, உனக்கு தெரியும் நீ எந்த தவறும் செய்யவில்லை என்று, நீ தப்பிச்சு வாழுற பொண்ணு என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டே இருந்தேன். பிறகு நான் ஒரு தையல் மையத்தில் வேலை செய்ய ஆரம்பித்தேன். முதல் நாள் எனக்கு கைகள் நடுங்க ஆரம்பித்தது. ஆனால் அங்கே வேலை செய்யும் குழந்தைகள், அந்த பெண்கள், அவர்கள் முகத்தில் இருந்த துன்பம் என் முகத்தை நினைவுபடுத்துச்சு. அந்த மையத்தில் தான் நான் பெண்கள் நிமிர்ந்து நில் என்ற குழுவை தொடங்க ஆரம்பித்தேன்.
சில பெண்கள் வந்து தங்களுடைய கதைகளை சொல்ல ஆரம்பித்தாங்க. அவர்கள் கதைகளில் நான் என்னையே பார்த்த மாதிரி இருந்துச்சு. அவர்கள் கதைகளை கேட்டு அந்த நேரத்தில் எனக்கு புரிந்த விஷயம் ஒரே ஒன்று தான். இது போன்ற வலி எனக்கு மட்டும் இல்லை, இது 1000 குடும்பங்களின் வலி என்று புரிஞ்சு கொண்டேன். இப்போ அந்த வலியை ஆயுதமாக மாற்றிவிட்டேன். பேச முடியாத பெண்களுக்கு நான் குரல் கொடுக்கிறேன். அவர்கள் கண்ணீரை துடைப்பதற்கு மட்டும் இல்லை, அவர்கள் தலையை நிமிர வைப்பதற்கும் தான். சில நாட்களுக்கு முன் என் கணவர் மீண்டும் என்னை தேடி வந்தார். மன்னிப்பும் கேட்டார், அழுது புலம்பினார். நான் அவனை பார்த்தேன். ஆனால் மனசில் எந்த கோபமும் இல்லை. நான் அவனை பார்த்து சிரிக்கவும் இல்லை, சோகமாகவும் இல்லை. அந்த நேரத்தில் எனக்கு புரிந்த ஒரே ஒரு விஷயம், நான் அவனை மன்னிச்சிட்டேன். ஆனால் நான் திரும்ப போகிறதா இல்லை. இப்போ நான் பல பெண்களுக்கு முன் நிற்கிறேன். அவர்கள் என்னை அக்கான்னு கூப்பிட்றாங்க. அதை கேட்கும்போது எனக்கு மிக சந்தோஷமாக இருக்கிறது. என் உள்ளம் சொல்லுது, அந்த துன்பம் இருந்ததால் தான் இன்று இந்த வலிமை உனக்கு கிடைச்சது என்று. இது என் வாழ்க்கை. ஒரு பெண் அழுது நிற்கும் கதையிலிருந்து ஒரு பெண் உயர்ந்து நிற்கும் கதையாக மாறிவிட்டது. நான் பாதிக்கப்பட்டவெல்லாம் இல்லை. என் கதை வேதனை நிறைந்தது தான். ஆனால் அதில் ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஏனெனில் நான் இப்போ சொல்லி முடிக்கிறது, நான் ஒரு பாதிக்கப்பட்டவ இல்லை, நான் ஒரு போராளி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம GK Natural Studiosவை subscribe பண்ணுங்கள். Thank you.